ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி. திருச்சிற்றம்பலம் 94 aresikari puthur, அதாவது alagaputhur 94. மின்னும் சடைமேல் இளவெண் திங்கள் விளங்கவே துன்னும் கடல் நஞ்சிருள் தோய் கண்டர் தொன்மூதூர் அன்னம் படியும் புனலார் அரிசியில் அலை கொண்டு பொன்னும் மணியும் பொருததன் கரைமேற்றும் புத்தூரே. பிறைச்சந்திரன் ஒளி வீச கண்டத்தில் நஞ்சை கொண்ட இறைவன் வாழும் பழமையான ஊர். அன்னம் வாழும் நீர் மிகுந்த அரிசிலாற்றில் பொன்னும் மணியும் கொண்ட கரையில் விளங்கும் புத்தூராகும். மேவா அரசர் மேவியில் வேல மலையிலால் ஏறார் ஏரி வெங்கை கணையால் எய்த எய்துமூர் நாவால் நாதன் நாமம் ஓதி நாடோறும் பூவால் நீரார் பூசரார் போற்றும் புத்தூரே. முப்புற அரக்கர்களின் கோட்டைகளை எரித்து மேருமலையை வில்லாக்கிக் கொண்டு தீ அம்புகளை எய்த ஈசனின் நாமத்தை அந்தணர்கள் நாவலால் பாடாது பாடும் ஊர். அவர்கள் மலர்கள் தூவி அபிஷேகம் செய்து பாடும் ஊர் புத்தூர். பல்லார் தலைசேர் மாலை சூடி பாம்பும் பூண்டலாம் விடமும் வெந்நீர் அணிந்தேர் ஏற்றி கல்லார் மங்கை பங்க ரேணுங்கள் காணும் கால் பொல்லார் அல்ல அழகியர் புத்தூர் புனிதரே. மண்டை ஓடுகளை கோத்து பாம்பையும் தலைக்கு மாலையாக கொண்டு திருமேனியில் திருநீறு பூசி காளையை வாகனமாக கொண்டு இமயமலையில் மன்னர் புதல்வி பார்வதியை ஒரு பாகம் கொண்ட இறைவன் உறைவது அரிசிக்கரை புத்தூராகும். வறியோர் வளையால் அரியவை அஞ்சுகின்ற வருகின்ற கரியேர் உரிவை போர்த்த கடவுள் கருதுமோர் அரியேர் கழனி பழனம் சூழ்ந்தழகாய் பெரியோர் புன்கு சொறி பூஞ்சோலை புத்தூரே. வண்ணமிகு வளையல்களை அணிந்த உமை அஞ்ச யானையின் தோலை போர்த்தி கொண்டு வாழும் ஈசனின் ஊராக விளங்குவது வயல்களும் குளங்களும் புன்னை மரங்களும் சூழ்ந்த சோலைகளை கொண்ட புத்தூர் ஆகும். என்போடோர் அரவம் ஏனையை தைற்று தொழிலாமை மின்போர் புரிநூல் விரவி பூண்ட மணிமார்பர் அன்போடு உருகும் அடியார்க் கண்பர் அமரமூர் பொன்போதலார் கோங்கு கோங்கு சோலை புத்தூரே. எலும்பு பாம்பு பன்றியின் கொம்பு ஆமையுடன் முப்புரி நூல் அணிந்த மார்பினர் அனைவரும் விளங்கும் அன்புடையவர் வாழும் ஊர் கொன்றை மலர்கள் பூத்து குலுங்கும் அரிசிக்கரை புத்தூரே ஆகும்.
வள்ளி முலை தோய் குமரன் தாதை வான் தோயும் வெள்ளி மலை போல் விடையொன்றுடையான் மேவுமூர் தெள்ளி வருநீர் அரிசில் தென்பாற் சிறை வண்டும் புள்ளும் மலிபூம் பொய்கை சூழ்ந்த புத்தூரே. கந்தனின் தந்தையான இறைவன் வெள்ளை எருதினை வாகனமாக கொண்டவன் எழுந்தருளியுள்ள இடம் அரசிலாங்கரையில் உள்ள புத்தூரே ஆகும். நிலம் தண்ணீரோடு கனல் கால் விசும்பின் நீர்மையான் சிலந்தி செங்கட் சோழனாக செய்தானோர் அளந்த அடியான் அவற்றை கன்றோர் காய்ச்செய்தி புலர்ந்த காலை மாலை போற்றும் புத்தூரே. ஐம்பூதங்களில் தன்மையாக விளங்கும் ஈசன் சிலந்தியாக இருந்து பூஜை செய்த காரணத்தால் சோழனாக பிறக்க அருள் புரிந்த அருளாளன் வீற்றிருக்கும் இடமானது அடியார்களுக்கு தினமும் காசு தந்து அருள் புரியும் காலையும் மாலையும் போற்றும் சிறந்த புத்தூரே. இத்தேர் ஏக இம்மலை பெயர்ப்பன் என்றேந்தும் பத்தோர் வாயான் வரைகீழ் அலர பாதத்தான் வைத்தருள் செய்த வரதன் மருவும் ஊரான புத்தூர் காண புகுவார் வினைகள் போகுமே. தேர் சொல்ல இடையூறாக உள்ளதால் கைலையை வேறு இடத்தில் வைப்பேன் என்று சொன்ன ராவணனை அடக்கியவன். பின்னர் அவன் வருந்தி வேண்ட வரங்களை தந்தவன் உறையும் ஊரே புத்தூராகும். அதனை காண்போர் வினைகள் நீங்கும். முள்ளார் கமலத்தயன் மால் முடியோடு அடி தேட ஒல்லார் அறியுணர்வு தற்கரியான் ஊர் போலும். கல்லார் நெய்தல் கழுநீர் ஆம்பல் கமலங்கள் புல்லார் பொய்கை பூப்பல தோன்றும் புத்தூரே. நான்முகனும் திருமாலும் திருமுடியும் திருவடியும் தேடிச் சென்ற போது ஜோதி பிளம்பாக காண்பதற்கு அரியவனாகி விளங்கிய இறைவன் ஊர் நெய்தல கழுநீர் ஆம்பல் தாமரை போன்ற பூக்களை கொண்ட பொய்கைகளும் பறவைகளும் வாழும் புத்தூரே. கையார் சோறு கவர் குண்டர்களும் துவருண்ட மெய்யார் போர்வை மண்டையர் சொல்லும் மெய்யல்ல பொய்யா மொழியால் அந்தர் போற்றும் புத்தூரில் ஐயா என்பார் கைவுறவின்றி அழகாமே. குண்டர்களான சமணர்களும் போர்த்தி கொண்டு திரியும் பௌத்தர்களும் கூறும் சொற்கள் உண்மையல்ல. அந்தணர்கள் போற்றி புகழும் புத்தூர் இறைவனை தலைவர் என்று போற்றும் அடியார்களே சிறந்து விளங்குவார்கள். நரவம் கமழ் பூங்காழி ஞான சம்பந்தன் பொறிகொள் அரவம் பூண்டான் ஆண்ட புத்தூர் மேல் செறிவன் தமிசை மாலை செப்ப வல்லார்கள் அரவன் கழல் சேர்ந்த அன்போர் இன்பம் அடைவார்கள்.
பூங்காழி வாழும் ஞான சம்பந்தன் படமெடுத்தாடும் பாம்பை அணிந்த புத்தூர் சிவன் மீது வன்தமிழால் பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் சிவபெருமான் திருவடி சேர்ந்து பேரின்பத்தை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.